ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா super singer season 10 title winner John Jerome. இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஊர் மக்கள் ரொம்பவே ஆரவாரத்துடன் வரவேற்றிருக்காங்க. அதுக்கான பின்னணி என்னென்னு தான் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் ஜீவிதாவுடைய ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜான் வந்து வின் பண்ணது வந்து டிசர்வ் கிடையாது, நாங்கள் வந்து நிறையா ஓட்டு ஜீவிதாவுக்கு தான் போட்டோம், இதில் ஏதோ சின்ன கொலபடி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சோஷியல் மீடியாவில் வைரலாக பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கான பின்னணி என்னன்றதாங்க இந்த வீடியோவில் இருக்க போகுது. ஸோ ரீசெண்டாக இவர் வந்து பார்த்தீங்கன்னா John Jerome super singer title winner ஆயிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்க ஊர் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆரவாரத்தோட இவரை உற்சாகத்தோட வரவேற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இவர் வின் பண்ணதும் இல்லாமல் அந்த ஊரில் இருக்கக்கூடிய பசங்களுக்கு ஒரு சூப்பர் ஸ்பீச்சும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னும் ஒரு கொஞ்ச நாள் வந்து பார்த்தீங்கன்னா junior level super singer start பண்ண போகிறாங்க. யாரெல்லாம் 15 வயசு கீழே இருக்கீங்களோ, நல்லா பாடணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட்டோடு இருக்கீங்களோ, ஸோ ஆடிஷன் நடக்கும்போது மறக்காமல் போய் கலந்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கா ஒருத்தர் கிளிக் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஊர் மக்களுக்கு வந்து இந்த ஒரு டிப்ஸும் கொடுத்துருக்காரு. இதையும் தாண்டி ஜீவிதா ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா டிசர்வ் பண்ணிக்கல, அதாவது ஜான் வின் பண்ணது அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜீவிதா தான் வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்களுடைய ஃபேன்ஸ் ஜீவிதா ஃபேன்ஸ் எல்லாருமே எங்கள் ஃபேமிலி ஓட்டு எல்லாமே இவருக்கு போட்டிருக்கோம், அதாவது ஜீவிதாவுக்கு போட்டிருக்கோம். பட் இருந்தாலும் ஜான் எப்படி வின் பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் டாக் போயிட்டுருக்கு. ஸோ இந்த டாக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜீவிதாவே இதுக்கு ஒரு பாயிண்ட் வச்சுட்டாங்கன்னு சொல்லலாம். அதாவது ஜீவிதா என்ன சொல்லியிருக்காங்கன்னா இவர் ஜெயிச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 100% டிசர்வ். அது மட்டும் இல்லாமல் இவருக்கான தனி ஃபேன்ஸ் வந்து நிறையவே இருக்காங்க, அதை நான் நேர்லேயே பார்த்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக டைட்டில் வின்னருக்கு வந்து ஒரு ஆப்டான பர்சன், தகுதியான பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து ஜான் ஜெரோம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரை இன்னமும் பெருமைப்படுத்திருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்டை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.